செங்கல்பட்டு மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு முன்பு தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக 16 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மூன்று கட்ட போராட்ட நடவடிக்கைகளை எடுப்பதாக அறிவித்துள்ளனர். அதில் முதற்கட்ட போராட்டம் இன்று செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு முன்பு மாநிலம் தழுவிய மாவட்ட அளவிலான கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அநேக ஊரக வளர்ச்சி பணியாளர்களும் அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். இரண்டாம் கட்ட போராட்டம் வரும் அக்டோபர் 29ஆம் தேதி நடைபெற உள்ளது. மூன்றாவது கட்ட போராட்டம் நவம்பர் மாதம் 24ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, OHD ஆபரேட்டர்களுக்கு 15,000 ரூபாய் ஊதியத்தை காலை முறை ஊதியம் உடனடியாக வழங்கிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, ஊராட்சி செயலாளர்களை, ஊராட்சி செயலாளர்களை, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, ஓய்வூதிய திட்டத்தில் உடனடியாக இணைத்திடுக. உடனடியாக இணைத்திடுக. தமிழக அரசு, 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 வேலை உறுதி திட்டத்தை, வேலை உறுதி திட்டத்தில், வேலை உறுதி திட்டத்தில், வேலை உறுதி திட்டத்தில் கணினி உதவியாளர்களை, கணினி உதவியாளர்களை, உடனடியாக நிரந்தரப்படுத்து. உடனடியாக நிரந்தரப்படுத்து. தமிழக அரசு, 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 வட்டார, மாவட்ட சுகாதார ஒருங்கிணைப்பாளர்களை பணி நிரந்தரம் செய்திடுக. பணி நிரந்தரம் செய்திடுக. தமிழக அரசு, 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 3 ஆண்டு பணி முடித்த, 3 ஆண்டு பணி முடித்த, 3 ஆண்டு பணி முடித்த, 3 ஆண்டு பணி முடித்த தூய்மை பணியாளர்களை, தூய்மை பணியாளர்களை, காலை முறை ஊதியத்தில், கால முறை ஊதியத்தில் சேர்த்திடுக, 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 சேர்த்திடுக. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, சுகாதார ஊக்குநருக்கு, சுகாதார ஊக்குநருக்கு மாத ஊதியம், மாத ஊதியம், மாத ஊதியம், மாத ஊதியம், 10,000 ஊதியம், 10,000 ஊதியம் உடனடியாக வழங்கிடுக.